Hi everyone, welcome to Suvai Samayal. இன்றைக்கி நம்ம ஒரு டிஃப்ரெண்ட்டான Chutney வெரைட்டி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கும் இட்லி தோசையா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக சட்னியை வெரைட்டியாக பண்ணி கொடுங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான Chutney varieties வேணும்னா நான் நம்ம சேனலில் நிறைய Chutney varieties அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க்கு நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த டிஃப்ரெண்ட்டான Chutney எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் தாளிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் மூணு டீஸ்பூன் கடலைப்பருப்பு. கடலைப்பருப்பை நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம். இது கூடவே ஒரு ஆறு ஏழு மிளகாய் சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இப்போ கலர் நல்லா ப்ரௌன் கலராக மாறிடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு எடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. நம்ம வதக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ இதே வானலில் நான் ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். இதை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இது கூடவே நம்ம இப்போயே சட்னிக்கு தேவையான உப்பையும் ஆட் பண்ணிடலாம். இப்போயே உப்பு போட்டோம்னா நமக்கு வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிடும். ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இது கூடவே மூணு நான் நறுக்குன தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா சாஃப்டாகிற வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா சாஃப்டாகி நமக்கு எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த டைமில் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுருங்க. அவ்வளோதான், நம்ம வதக்க வேண்டியது வதக்கியாச்சு. இதை கொஞ்ச நேரம் ஆற விட்டுடலாம். இது ஆறுறதுக்குள்ளே நம்ம ஏற்கனவே வறுத்து வச்ச கடலைப்பருப்பு மிளகாயை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம வெங்காயம் தக்காளியோடு போட்டோம்னா இது சரியாக அரையாது. அதனால் ஃபஸ்ட்டு கடலைப்பருப்பு மிளகாவை அரைச்சிட்டு அதுக்கப்புறமே நம்ம அதை போட்டு அரைச்சிக்கலாம். நம்ம ஃபைன் பவுடரை அரைச்சாச்சு. இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்க வெங்காயம் தக்காளியும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த சட்னியை ஒரு பவுலில் மாற்றிக்கோங்க. நம்ம இப்போ தாளிச்சிடலாம் சட்னியை. தாளிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு, அரை டீஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்சதும் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம்.
தாளிச்சதை சட்னியில் கொட்டிடலாம். அவ்வளோதான், நமக்கு டேஸ்டியான ஸ்பைசியான டிஃப்ரெண்ட்டான Chutney ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். உங்களுக்கும் இந்த ரெசிபி ரொம்ப பிடிக்கும். ஹாப்பியாக இருங்க, ஹெல்த்தியாக இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃபீட்பேக்ஸை எனக்கு கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். மறக்காமல் சுவை சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Happy eating.